எல்லாருக்கும் ஒரு பெரிய hi. Welcome back to Shining Soul channel. நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸை தவறாமல் பாருங்கள். தசாவதாரத்தோட முக்கியத்துவத்தையும் முதல் அவதாரமான மச்ச அவதாரம் பற்றியும் நம்ம சேனலில் வீடியோஸ் ஆல்ரெடி இருக்குது. அந்த வீடியோவை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. இந்த வீடியோவில் பெருமாளோட இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சத்தியயுகத்தில் இந்த அவதாரம் பெருமாள் அவர்கள் எடுத்திருக்காரு. இந்த அவதாரத்தில் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து சமுத்திர மந்தனம் அப்படிங்கிற நிகழ்வை பண்ணியிருக்காங்க. சமுத்திர மந்தனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, திருப்பாற்கடலாகிய கடலை கடைந்தெடுத்து அதற்குள்ளே இருக்க சாகா வரம் தரக்கூடிய அமிர்தத்தை வெளியில் எடுத்து உட்கொண்டு நீண்ட நாள் சாகாமல் வாழக்கூடிய ஒரு விஷயத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட நிகழ்வு தான் இந்த சமுத்திர மந்தனம். இதை நிகழ்த்துறதுக்காக தேவர்கள் அசுரர்கள் இரண்டு பேரும் தங்களோட முயற்சிகளை போட்டு திருப்பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க. இதை கடையிறதுக்கு நமக்கு ஒரு எஃபோர்ட் தேவை இல்லைங்களா? அதனால் மேருமலை அப்படிங்கிற மலையை மத்தாக்கி, நார்மலாக நம்ம மத்து வந்து கடையிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி மேருமலையை ஒரு மத்தாக யூஸ் பண்ணிவிட்டு இந்த திருப்பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க. அதோட சப்போர்ட்காக வாசுகி அப்படிங்கிற ஒரு தெய்வீக பாம்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாம்பை கயிறாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேருமலையை மத்தாகவும் வாசுகி அப்படிங்கிற பாம்பை கயிறாகவும் யூஸ் பண்ணி அந்த திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடைஞ்சிருக்காங்க. இந்த திருப்பாற்கடலை கடையிற அப்படிங்கிற நிகழ்வு வந்து ரொம்ப மணி நேரமாக போயிட்டு இருந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த சாகா வரம் பெற்ற அமிர்தத்தை நம்ம வெளியில் கொண்டு வந்து ஈஸியாக, ரொம்ப நல்ல விஷயமா ஒரு ரேரான விஷயங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடச்சிடாது. அதனால தங்களோட முயற்சிகளையும் எஃபோர்ட்டையும் ரொம்பவே கடினமான உழைப்பு போட்டிருக்காங்க தேவர்கள் அசுரர்கள். இந்த நேரத்தில் மேருமலை அழுத்தத்தின் காரணமாக கடலில் மூழ்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. அப்போது அந்த நேரத்தில் பெருமாள் அவர்கள், விஷ்ணு பகவான் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரம், அதாவது ஆமை போன்ற ஒரு உருவம் எடுத்து அந்த மேருமலையை தாங்கி பிடித்து அதுக்கு ஒரு துணையாக நின்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாசுகி பாம்பும் அழுத்தம் காரணமாக ஆழகால விஷம் அப்படிங்கிற கொடிய விஷத்தை வெளிப்படுத்தியிருக்கு. அதை உலக மக்களும் உயிரினங்களும் உண்டு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிவபகவான் அவர்கள் அந்த ஆழகால விஷத்தை விழுங்கியிருக்காரு. அது சிவபகவானோட உடம்புக்குள்ளே போனால் உலக மக்கள் உயிர்கள் எல்லாத்துக்குமே ஆபத்து தரும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி அவர்கள் அவர்களோட கழுத்துலேயே அந்த விஷத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதனால தான் சிவன் அவர்களுக்கு திருநீலகண்டன் அப்படிங்கிறது பெயர். ஸோ முடிவில் அந்த அமிர்தமாகியது எடுத்துட்டாங்க. அந்த அமிர்தமாகியது அசுரர்கள் கைக்கு போயிடக்கூடாது. ஏன்னா அசுரர்கள் ரொம்ப தீயவர்கள். அவங்க சாகாவரம் பெற்று ரொம்ப நாள் வாழ்ந்தால் அது யாருக்குமே நல்லதில்லை, தீமையும் கெடுதல்களும் தான் விளைவிக்கும். அதே சமயத்தில் தேவர்கள் அப்படிங்கிறவங்க அந்த அமிர்தத்தை உட்கொள்ளக்கூடிய எல்லா தகுதியும் உடையவர்கள். ஸோ தேவர்கள் கைக்கு தான் அந்த அமிர்தம் போகணும். அதை அவங்க சாப்பிட்டு நீண்ட நாள் சாகா வரம் பெற்று நல்லபடியாக வாழணும், உலகத்துக்கும் உலக மக்களுக்கும் நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் விஷ்ணு பகவான் அவர்கள் மோகினி அப்படிங்கிற இன்னொரு அவதாரமும் எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. மோகினி அவதாரம் அப்படிங்கிற அவதாரம் எதற்காக எடுத்தாங்கன்னா, அசுரர்களை அங்கே அந்த அமிர்தத்தை உட்கொள்ளாதபடி திசை திருப்பதற்காக மோகினி அவதாரம் பெருமாள் அவர்கள் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அசுரர்களை அந்த இடத்துலேருந்து திசை திருப்பினதுக்கு அப்புறமா தேவர்கள், அதாவது தேவர்கள் கைக்கு அந்த அமிர்தமாகியது முடிவில் போய் சேர்ந்திருக்கு. இதுதான் கூர்ம அவதாரத்தோட சிறப்புகள் மற்றும் மகிமைகள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.